Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு கோவில் vlog தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவி மும்பை. நாங்கள் வந்து காமோட்டையில் இருக்கோம் இல்லையா, அடுத்த ஸ்டாப் வந்து panvel. ஸோ அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இதில் வந்து என்ன சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார், அப்புறம் வந்து பெருமாள், இதுதான் மெயினாக வந்து சாமி பார்த்தீங்கன்னா. அப்புறம் வந்து அனுமான் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து நம்ம என்ட்ரி ஆகும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே வந்து சின்னதாக வந்து கோசாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபுட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களே வந்து லட்டு மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா வைக்கோல் அந்த மாதிரியெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வாங்கி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் இருந்து சப்பாத்தி இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொண்டு வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம இப்போ தான் உள்ளே போயிட்டுருக்கோம். இது வந்து அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு வந்து அர்ச்சனை தட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு எப்படி வேணுமோ அதை சொன்னோம் அப்படின்னா மாலை, பூ இந்த மாதிரி எது வேணுமோ நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால தினமும் பார்த்தீங்க அப்படின்னா பூஜையும் நடந்துட்டுருக்கு, அர்ச்சனைலாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி 1 ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு வந்து நான் போயிருந்தேன். ஸோ அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாமி விக்கிரகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்ல பெரிய விக்கிரகமாகவும் இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்தால் மட்டும்தான் எனக்கு என்னன்னா ஊர்லலாம் நம்ம கோவிலுக்கெல்லாம் போனால் என்ன திருப்தி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த கோவிலுக்கு வரும்போது தான் எனக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். ஸோ மற்ற கோயிலுங்களெல்லாம் போனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பெட்டர் ஃபீலாகவே இருக்காது. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்துட்டோம்னா நமக்கு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மனசே வராது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாகவும் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பெருமாள் அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்கோ அன்னைக்கெல்லாம் பூஜை இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து அந்த டைமில் வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வரலாம். அப்புறம் இது வந்து ஆண்டாள் அம்மா இருக்காங்க. அதே மாதிரி நம்ம எந்த சாமிக்கு நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது அதுக்கு தனியாக இருக்காங்க. நம்ம சொன்னால் மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா ரொம்ப வந்து பூஜை வந்து அடுத்தடுத்து அடுத்து அப்படிலாம் வந்து நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க இல்லையா, அதனால நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து பூஜை பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஸோ அந்த விக்கிரகமும் இருக்கு. ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பூஜையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர். ஸோ இந்த ஐயர் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் ஐயர் இவர் வந்து. ஸோ இவர் சூப்பராக வந்து அர்ச்சனை வந்து ரொம்ப நேரம் அர்ச்சனை நல்லா பண்ணி கொடுப்பாங்க. நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி டீட்டெயிலாக சொன்னோம் அப்படின்னா அவங்க அழகாக நீட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா அந்த தமிழில் அந்த அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பூஜை நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, எல்லாமே வரிசையாக லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. என்னையும் உட்கார சொன்னாங்க. ஆனால் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு வந்து கோமாதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்தோம். அங்கே வந்து ஒரு லட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. மாவு வந்து அரைச்சி அதை வந்து லட்டு பேஸில் வந்து நல்லா பிடிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ எப்பயுமே நாங்கள் வந்தால் அதுதான் வாங்கி கொடுப்போம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு வைக்கோல் தான் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த வைக்கோல் கட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 ருபீஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த குட்டி குட்டி கண்ணு குட்டிங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்கும்போது நம்ம பின்னாடியே ஓடி ஓடி வரும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து போகும்போதெல்லாம் நாங்கள் எப்பயுமே கொடுப்போமா, வாழைப்பழம் இருந்தால் கூட கொடுப்போம். எதுனாலும் சரி சூப்பராக அது நம்ம பின்னாடியே வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போயாச்சு அப்படின்னா என்னோட பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வாங்கி கொடுப்போம். நம்ம வந்து தேங்காய் பழம் உடைச்சோம் அப்படின்னா அந்த பழம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா வந்து வாழைப்பழம் வேணுட்டு வாங்கிட்டு வந்து கூட அவளே தானாகவே வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்ருப்பா. ஏன்னா அது பின்னாடியே வர்றது பார்க்கும்போது ரொம்ப அவளுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெண்பொங்கல் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் போக நம்ம காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சு நம்ம போகும்போது அந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்தியாகிடும். ஸோ வயிறு பசியும் வந்துடும். கரெக்டாக அந்த சாப்பாடும் கிடைக்கும்போது ரொம்ப அருமையாக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் காஃபி ஒன்று கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பிராண்டு தான், நரசஸ் காஃபி இருக்கு இல்லையா, அவங்க தான். இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. மெயின் விஷயம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ இங்கே உள்ள டீலருக்கு வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு டெமோ மாதிரி தான் வந்து அவங்க இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம டிஃபன் சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லாருக்குமே வந்து காஃபி வந்து கலந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாம்பிள் பாக்கெட்டும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்மளுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு வேணும் அப்படின்னா இங்கே உள்ள டீலர்கிட்ட நம்ம வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நவகிரகம் வந்து இப்போ தான் புதுசாக வந்து புதுப்பிச்சு வச்சுருந்தாங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தப்ப எல்லாமே தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க. மறுபடியும் இந்த இதெல்லாம் கட்டிட்டு எல்லாமே மறுபடியும் நவக்கிரகத்தெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இது வந்து லிங்கம், இது எல்லாமே வந்து இந்த சைடில் இருக்குது. ஸோ உங்களுக்கு மெயினாக உள்ள சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெருமாளும் விநாயகரும் தான் மெயின் வந்து. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சாமி எல்லாமே வந்து இப்பப்போ வச்சுக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு வரும்போது ரொம்பவே மனசு அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தால் எவ்வளோ ஒரு ஃபீல் கிடைக்குமோ, ஸோ இந்த கோவிலுக்கு வரும்போது மட்டும்தான் எனக்கு அந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.